தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, justicechandru அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்கு. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொ இருங்க ஏன்னு சொன்னா ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு, ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சிருந்து வரக்கூடாது, கோயில்ல இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷன்ங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. மேலும் சோ இம்ப்ராக்டிகபிள், ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுத்தி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்க ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியா அது செயல்படுத்த முடியும்? அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும்? ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்றது மாதிரியா ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்கு. ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் totally it should be rejected
sir, எந்த மதத்தை சார் எந்த மதத்தை டார்கெட் பண்றாங்க? திருநீர் வச்சு வைக்கக்கூடாது, சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சொல்லி இருக்கு.
அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சாதி அமைப்புகள் வச்சிருக்காங்க சார்.
இருங்க சத்து இருங்க, நீங்க என்ன பத்தி பேச என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க.
ஓகே சார், நீங்க பேசுங்க சார், பேசுங்க
You keep quiet.
கொஞ்சம் அவரு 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 அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
நான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும். ஆ
நீங்க நெத்தியில பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா
சார். விபூதி வைக்கக்கூடாது, சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாதுன்னு
சார்? ஏன் சொல்லி இருக்கு?
ஆமா,
சொல்லியிருக்காங்களா
நெத்தியில மத அடையாளங்கள் நெத்தியில வைக்கிறதுக்கே எதிர்ப்பா இருக்கு சார்.
சார்? மத அடையாளம் கிடையாது சார், ஜாதி அடையாளம் சார்.
எது சார் ஜாதி அடையாளம்?
சார், மத அடையாளத்தை இழிவுபடுத்தி
இங்க பாருங்க, இருங்க நான் பேச விட்டுட்டு நீங்க பேசினா கரெக்ட்.
இல்ல இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க, நிருபர்கள் எல்லாரும்
பேசுங்க, நான் அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
இப்போ என் கையில சிகப்பு கயிறு கட்டி இருக்கேன், என்ன ஜாதிக்கான கயிறு?
முடிவுக்கு வரணும். நீங்க நீங்க அவர் பேச விடணும்.
இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார், என்ன ஜாதிக்கான கயிறு? இது என்ன விஷமோ? ஆகவே சொல்றேன்னா it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ்.
சார், நான் பேசலாம்.
அதனால் இருந்து வரேன், அதனால அதனால அதை அதை ஏத்துக்க முடியாது.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அப்புறம் நெத்தியில திலகத்திற்கு நெத்தி திலகத்திற்கு அப்செக்ஷன் இருக்கு. அது எப்படி பண்ண முடியும்? நீங்க நெத்தி திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேரு டாமினன்ட் கம்யூனிட்டின்னு சொல்றாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினன்ட்? சவுத்துல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வட மேற்குல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேற இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையை ஜாதி வேற்றுமையை
ஆனா ஜாதி சர்டிபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால it should be rejected.
Sir நான் Okay sir, நான் கிளாரிஃபை சார் நான் கிளாரிஃபை பண்றதுல வந்து திருநீர் சார், நிறைய கட்சிகள் இருக்கு சார், பேர் சொல்லி என்னால சொல்ல முடியும் சார்.
That is our stand. உங்க ஸ்டாண்ட் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். எந்த கட்சி ஜாதி கட்சி? ஏன் இப்ப வந்து விசி விசிகா ஜாதி கட்சியா இல்லையா?
அந்த அந்த கலர் சார், அந்த கலர்ல அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல திருநங்கை வச்சுக்கிறாங்க சார்.
இப்ப விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல் இங்க இருங்க. You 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 first come up.
அந்த கலர்ல கயிறு கட்டிக்கிறாங்க.
இல்ல இல்ல, அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
அதெல்லாம் கூடாதுங்கிறாங்களே தவிர
அதுக்கு தான் கேட்டேன்னா, இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம். என் கையில நான் சிவப்பு
தம்பி இல்ல இல்ல சொல்ல
இல்ல இல்ல
கயிறு
தம்பி இல்ல ஒரு நிமிஷம்.
இல்ல
கட்டி இருக்கேன்.
தம்பி இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல கொஞ்சம் அமைதியா கொஞ்சம்
இல்ல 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 இல்ல
பாருங்க, அனாவசியமா நீங்க
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல
ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன்.
இல்ல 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 தம்பி கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல இல்ல ஒரு நிமிடம் ஒரு நிமிடம். எவர்
No, Justice Chandru's
தம்பி,
இல்ல இல்ல இல்ல
recommendations are malicious.
இல்ல ஒரு ஒரு நிமிஷம் நானே
I tell.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இல்ல தம்பி ஒரு நிமிஷம். இப்ப நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன். இது எந்த கட்சி?
சார், இது கட்சி கிடையாது சார். இதுவே வந்து
இதை வைக்க கூடாதுன்னு எப்படி பண்ண முடியும்?
கட்சி சின்னம்னு சொல்லலப்பா,
கட்சியில அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு இருக்குதுல.
பச்சை கலர்லயோ மஞ்சள் கலர்லயோ
இல்ல இல்ல இல்ல
கட்சி சின்னம்னு சொல்லல.
வச்சுக்கிறாங்க. அதான் அது வந்து வைக்கக்கூடாது
அல்ல இல்ல, அப்படி சொன்ன நீங்க எப்படி இன்ஃபரன்ஸ்க்கு வருவீங்க? அப்படி கட்சி சின்னம்னு சொல்லலையே.
மேடம். தமிழ்நாட்டுல பல்வேறு ஜாதி கட்சிகள் இருக்கு மேடம்.
இல்ல இல்ல
அது அந்த கட்சியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி கையில வந்து கயிறு கட்டிக்கிறாங்க மேடம்.
கட்சி
அதெல்லாம் மேடம் கூடாதுன்னு சொல்றாங்க.
இப்ப நாங்க கட்டுற கயிறு என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
பாருங்க, your stand.
இல்ல இல்ல இல்ல
இல்ல, which media you belong to I don't know. Let it be your.
சரி தம்பிங்களா, போதும். ஒருத்தங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டா போதும் தம்பி, விட்டுருங்க.
இல்ல இல்ல, நீங்க என்ன யூடியூபா?
வேற யாரான்னு கேளுங்க.
நீங்க யூடியூபா?
கேள்வி இருக்கா?
கேளுங்கப்பா, வேற யாரான்னு கேளுங்க.
அதனால நீங்க அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம். ஏன்னா
இல்ல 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 இல்ல
வேற யாரான்னு கேளுங்க.
அப்படி இல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இடையில நீங்க மாத்திரம்தான் வந்து அனாவசியமா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க
சரி, ஆ சரி
ஆ
இந்த இதை நாம ரிஜெக்ட் பண்ணோம்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம்.
சரி,
ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். You you மாநில அரசு ஏற்க கூடாதுன்னே சொல்றோம்.
அது அதான்.
The state government should reject Justice Chandru's recommendations.
Okay.
அவ்வளவுதான். இது எங்க ஸ்டாண்டு. நீங்க உங்க யூடியூப்ல வந்து என்ன வேணா போடுங்க, அதை வந்து இங்க வந்து சர்ச்சையாக கூடாது. இவ்வளவு மீடியாஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து we should respect their time also.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.